கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்ன மாதிரி ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்ன மாதிரி ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், என்னை தவிர வேற எவ்வளவு நீ மனசுல நினைச்ச கொன்னுடுவேன். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், என்னை தவிர வேற எவ்வளவு நீ மனசுல நினைச்ச கொன்னுடுவேன்.
இன்னொரு தடவை இந்த பக்கம் நான் உன்னை பார்த்த பார்த்த இடத்துலயே குழி தோண்டி புதைச்சிடுவேன். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
என்ன கொடுமை சார் இது, என்ன கொடுமை சார் இது.
என்னது வயசுக்கு வல்லையா? என்னது வயசுக்கு வல்லையா?
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன். நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
என்னடா முறப்பு, என்னடா முறப்பு.
டேய், நீ என்ன லவ் பண்றியா? டேய், நீ என்ன லவ் பண்றியா? டேய், நீ என்ன லவ் பண்றியா? டேய், நீ என்ன லவ் பண்றியா?
யார் அந்த மண்டவங்க நாயே?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி வைக்கிறாரு.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்.
எங்க குடும்பத்தை பத்தி கேவலமா பேசுனீங்கல்ல, அதான் கோவம் வந்துருச்சு.
கோவம் வந்துருச்சா?
என்னடா நாராயணா சட்டை இல்லாம வர்ற?
உள்ள ஒரே புழுக்கம்.
சிபிஐனாலே இதெல்லாம் இருக்கிறதாண்டா.
ஆமா, நீங்க எங்க இவ்வளவு தூரம்?
அரசியல்வாதிகள்னால தியாகம் தானே. ஆயிரம் என்கொயரிஸ், ஆயிரம் என்கேஜ்மெண்ட்ஸ். So sad. சூரியனை யாரும் சுட முடியாது, சூரிய வெப்பம் தான் நம்மள சுடும். ஓகே,
பேர் என்னம்மா?
பேர் வைக்கலங்க.
என்னம்மா பேர் வைக்கலையாம்மா?
ஆமா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா? பேர் என்னம்மா?
பேர் வைக்கலங்க.
என்னம்மா பேர் வைக்கலையாம்மா?
ஆமா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஓர் அகதியைப் போல் அலைகிறேன், உன் இதயத்தில் இடம் கிடைக்காதா என்று. என்னாலும் உன்னையே பின்தொடர்கிறேன், நீ சுவாசித்த காற்றையாவது சுவாசிக்கலாம் என்று. உலகில் எல்லா கண்ணாடிகளை விடவும் உன்னை அழகாக பிரதிபலிப்பவன் நான் தான். உன்னை கண்களால் சந்தித்த நான் இன்று கடிதத்தால் சந்திக்க வருகிறேன்.
முத்தழகு, முத்து, ஏ அழகு, ஏ முத்தழகு, முத்து, முத்தழகு, முத்து, ஏ அழகு, ஏ முத்தழகு, முத்து.
Hello.
Hello.
யாரு?
I'm Remo. R E M O.
Remo?
That's right, baby.
Hello.
Hello.
யாரு?
I'm Remo. R E M O.
Remo?
That's right, baby.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.
அமராசா, எங்க போற? எங்கயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்க, நீ தனியா அடிபட்டு சாப்பிடுற.
வராத படிப்ப வா வா அண்ணா எப்படி வரும்? வராத படிப்ப வா வா அண்ணா எப்படி வரும்?
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
நாய்க்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்?
நாய் இருக்கும்.
இல்ல நீ இருப்ப. நாய்க்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்?
நாய் இருக்கும்.
இல்ல நீ இருப்ப.
இப்பவும் கூட சொல்றேன், என் உயிரை கேட்டா கூட தரத்துக்கு நான் தயாரா தான் இருக்கேன். உயிரை கேட்டா பரவாயில்லையே, உள்ளத்தை கேட்டா
கேட்டா
இருந்தா தானே குடுக்கறதுக்கு. அததான் ஏற்கனவே அவகிட்ட கொடுத்துட்டேனே.
எங்களை பார்த்து என்ன சொன்ன? நீங்க குடுக்கற டீ எல்லாம் நாங்க குடிக்கணுமா? இப்ப நான் உனக்கு டீ தரேன், சாப்பிடு. இது சாதா டீ, இது ஸ்பெஷல் டீ, இது தாண்டா மசாலா டீ. என் மச்சான்.
You see Bruce, என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா அவருடைய வாசிப்புக்கு மூவ்மெண்ட் பண்ணாதவங்களே இருக்க முடியாது. அண்ட் ஒன் மோர் திங், என் மம்மி வெஸ்டர்ன் கிளாசிக் டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ. அவங்க ஆட ஆரம்பிச்சா என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
எவ்வளவு நம்மள திரும்பி பாக்குறாளா? இவ பாக்குறாடா என்ன? எவ்வளவு நம்மள திரும்பி பாக்குறாளா? இவ பாக்குறாடா என்ன?
சங்க செயலாளர்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்குடா.
எந்த சங்கத்துக்கு சார் நீங்க செயலாளர் இப்போ? உன்னை பதவி விட்டு தூக்கி பத்து நிமிஷம் ஆகுதுடா என் பொட்டேட்டோ.
நீ என்னடா தூக்குறது என் டொமோட்டா? நானே வெளியில போறேன்டா. எனக்குன்னு ஒரு கூட்டம், எனக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி காட்டுடா.
ஹே, சங்கம் வச்சவன்லாம் சரித்திரத்துல இடம் பெற முடியாதுடா. கத்துக்குட்டி நீ ஒரு நாள் கத்துக்கிட்டு வருவடா.
சங்க செயலாளர்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்குடா.
எந்த சங்கத்துக்கு சார் நீங்க செயலாளர் இப்போ? உன்னை பதவி விட்டு தூக்கி பத்து நிமிஷம் ஆகுதுடா என் பொட்டேட்டோ.
நீ என்னடா தூக்குறது என் டொமோட்டா? நானே வெளியில போறேன்டா. எனக்குன்னு ஒரு கூட்டம், எனக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி காட்டுடா.
ஹே, சங்கம் வச்சவன்லாம் சரித்திரத்துல இடம் பெற முடியாதுடா. கத்துக்குட்டி நீ ஒரு நாள் கத்துக்கிட்டு வருவடா.
அக்கா, I think
ம் you think
I'm in love with Vasuka.
What?
அக்கா, I think
ம் you think
I'm in love with Vasuka.
What?